ஏய் தூக்கிட்டு சக்க சக்க தூக்கி போடு.
அங்கே கீழே பிடி.
ஓ அதை கொட்டி போட்டுறா.
விடு விடு.
இதுவும் நல்லா தான் வீடியோ நல்லா இருக்கும்.
அழகா
கொட்டா டக்கு டக்குன்னு பறக்கி போகிறேன்.
பிரமாதம்.
கொட்டியே விட்டாங்க. நமக்கு வீடியோ காலில் கொட்டுறது பார்த்தீங்கன்னா கெண்டை கெண்டோ சிலேபி கெண்டை
எடுத்து போடு.
பெரிய பெரிய கண்டை
மீன் நாலு மீன், ஒரு நாலு மீன் இருக்கு பெரிய மீன்.
சாங் டுமுக்கு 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 தூக்குடா, தூக்கி காட்டுறா. விட
தூக்கி காட்டுறா.
ஆலம்பட்டியின் சிறுத்தை நவரச நாயகன் மன்னார்
ஏன்டா கொண்டு போய் எதனா இதாக வைக்கிறது?
ஊர்கா
இதெல்லாம் வச்சுருவாங்க.
ஊருக்கா இது போடுறது? ஏன்டா ஊருக்கு விருந்து போடுவான்.
மேல்மலை குடியிருப்பின் நட்சத்திர விழாக்களை வேகப்பந்து வீச்சாளர்
நேற்று சொல்லிட்டாங்க.
வீராங்கனையா ஏன்டா டேய் வீராங்கனைங்கிறான்டா.
வீர வீர் இறங்குறது இல்லை இல்லை இறங்குறதுக்குள்ளே கடிச்சிருது.
அது தண்ணிக்குள்ளேயே தான்டா கிடக்குது. அருணு.
நீ போட்டு இறங்குறதுக்குள்ளே நரம்பு இறங்குறதுக்குள்ளே கடிச்சிருது.
ம், அது மேலே யாரோ இருக்காங்கடா அருண்.
மேலே குத்தையை கடித்தேன், குத்தையை கடிக்க ஜிலேபி பெரிய
அம்மா அம்மா கடை
போடுறா போடுறா. என்ன சுரேஷ் நல்லா இழுத்து வரானப்பா. பெரிய குச்சினால அப்படிதான் வரும், வேறு வழி இல்லை.
வந்து தொலைய மாட்டேங்குது. அங்கனுக்குள்ளேயே ஆழத்துலேயே நிற்கிது. என்னடா அப்படி கிடக்கு?
சின்ன குஞ்சாடா உன்னை லைட்டை எட்டி போடுறான். இங்கிட்டு கிரா ஐயோ உள்ள போதுடா. என்னடா கொண்டு போச்சு வருது. இல்லடா ரெண்டா விட்டுருச்சாரு.
அதான்டா பெருசு.
விட்டதே பெருசு வரும்.
அதான் பெருசு.
அதே எங்கிட்ட ஓரத்தில் வந்தது.
சைடில் குத்தி பேத்துருக்கா. ஓகே, எவனா ஆகாத பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
நிற்கிற அடுத்த விஷயம்டா. நம்ம எப்பயுமே கரெக்டாக இருக்கணும்டா.
அதுதான்டா வந்து
எங்கடா அவன் பிடிச்சிட்டியாடா?
எல்லா முள்ளையும் சேர்த்து சிக்கிட்டேன்.
அவனுக்குள்ள ஒரு மீன் வந்துச்சாடா ரேஸு டபுள் தானே.
இல்லைடா, எப்படிடா எடுக்கிறது?
இரு இரு.
சரி பொறுமையாக நான் எடுத்துட்டேன். எத்தோட ஒரு சுற்று சுற்றி சுற்றி
வேலு.
இல்லை
உங்கள்கிட்டலாம் அதிகமாக விட்டாங்கன்னா எம்பிட்டு பேர் எம்பிட்டு சாக்கு சாக்கா எப்படி பிடிச்சி போவாங்க.
சாக்கு சாக்காவா?
என்ன பண்ணாரு?
ம்
அதிகமாக விட்டா டாடாஸ் எடுத்து ரோமில் எல்லாரும்.
டாட்டாசி பார்த்தா ஆளுக்கு ஒரு டாட்டாசி எடுத்து வந்துடுவாங்க. இல்லைடா இல்லைடா இல்லைடா, வாடா வாடா வாடா.
என்னப்பா பிகிலு
அது வர மாட்டேங்குதாருன்னு பாத்தியா?
அப்படியே பிடிச்சிரு, வாய்க்கில் வரல விட்ற.
இல்லை பிடிச்சிட்டேன் நல்லா. அது முள் அப்பப்போ வந்து குத்தி விடுது.
அப்படி தான் லைட்டாக சுருங்கும் போது பிடிச்சிடணும், விரியும் போது பிடிக்கக்கூடாது. கெண்டை விழிச்சிக்கிட்டு இருக்கும் பார்த்தியா? ஆனால் சாப்பிட பிடிக்கணும்.
ம் நம்ம வந்துட்டு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் நின்று வந்தோம். வாடி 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 வாடி.
பெருசாக பெருசு கண்டாய்
ம்
வெளியே வெளியே அடிக்கிறதுக்கு லைட்டாக கலகால.
அங்கே யார் பிச்சு தின்று போயிடுச்சு.
சரி போடு போடு.
பேசாம மாட்டி உள்ளே கிடக்கட்டுன்னு விட்டுறேன் எல்லாருமே. பொறுமையாக எடுக்கணும்.
மீனாயா?
ம்
இப்போ மீன் எப்போ பிடிக்கிறது நம்ம?
பார்த்து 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 பார்த்து
மணி கூட எடுத்துட்டான்டா. நீ இழுக்க மாட்டாடா. கவி
அடிக்கணுமாடா
கவிலா என்ன கவிலா? ரெண்டு மீன்டா பெருசுல. விட்டுட்டான்டா, பெருசா விட்டான்டா. விட்றா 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 கவிலா விட்றா. கலங்காதடா கலங்காதடா கலங்காதடா.
சுற்றி குத்துடு
நீ இழுக்க அடிச்சு இருக்குண்டா. அப்படி கூட விட வந்தால் ஒன்றா வரணும், இல்லை லேட் ஆயிடும்.
அப்படின்னு. ம் வரேன், இங்கேருந்து வரேன் லேட்டாக.
ம் லேட் ஆயிரும்டா. ஒன்று ரெண்டு மணி நேரம் ட்ராவல் டைம். நம்ம வரவே ரெண்டரை மணி ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. இல்லடா பெருசுடா, கட்டலாடா. பிடிச்சிடா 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 மட்டும். எங்கடா பிடிச்சிட்டியா?
இருக்கு. பைய திறக்கறியா?
ம் யார் பையன்?
இந்த பையன் உள்ளே வச்ச கழட்டிட்டு
மண்டே உள்ள. ம் இப்படி திருப்பி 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 வச்சு திருப்பிண்டா.
அப்படியா?
ம் அப்படியே கழட்டி உள்ள விட்டுறேன்.
அது சும்மாவே கழட்டிடலாமே.
அப்படியே விட்டுறேன். அதான்டா சொல்லி நான்.
நல்லா போயிடா.
ம் விட்றா போயிருண்டா. ஏன்டா பயப்படுற?
அது ஓடி போயிட்டாங்கன்னா ஓ போட்டானுங்கிறான்.
விட்றா சரி போட்டு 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 நல்லா போட்டு. ஏ என்னடா அது? என்னடா அமிர்தரம் போய் வருது அனகொண்டா படத்தில் மாதிரி.
டேய் சொல்லுன்னு போச்சு.
ம் ம்
காலி மணிக்கு தான்டா.
அப்படி சொல்லி சொல்லி அவன் இழுக்கிறான்டா.
எப்படி
வலிக்குதாண்டா வலிக்குதாண்டா சொல்லி சொல்லியே போட்டு தாக்குறியா. இப்படி நல்ல நாலு பேர் இருப்பாங்க நல்லவங்க. அப்படியா மனசு சந்தோஷப்படுற மாதிரி சொல்லி விட்டு அவன் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், நீ இழுத்துக்கிட்டே இருப்பேன்.
ஓ எனக்கு நான் சொல்கிறேன் பத்தியா?
வலிக்குதாடா வலிக்குதாடா. அரினா டூ எந்த எவ்வளோ இங்கே ஒரு மீனை பொறுப்பு உனக்கு இந்த மீன் வர மன்னாரு.
அங்கே போடுவா எங்கடா
போடு, சும்மா போடுறா.
சரி சரியான மீன்றா காட்டலாத.
விடு, அது ஒன்றுக்காண்டி என்ன ஆசை
இல்லை இங்கேயே போடு, அங்கேயே இருக்கா அது போயிரும்டா. போட்டான்டா அடி நெஞ்சில் படாத.
படாதடா.
நாங்கள் ஒதுங்க வந்தாண்டி படலை.
காலி நான் மண்டையில வந்து அடிச்சிருக்கு.
ஆ இழுக்கிறத பூரா ஒரு காற்றுல கையிலே போடுற மாதிரி இழுக்கிறா ஐயப்பா.
புழு
புழு எடுங்க.
பேசாமல் விட்டுருக்கலாம் எல்லாமே. பெரிய மீன் வச்சு வச்சுட்டு
சின்ன கொஞ்சம் நான் ஒரு மாதிரி நப்பி போயிடுறேன் வீட்டுக்கு போகிறது இல்லை.
புகையில விட்டு போயிடும்.
இல்லைடா
போயிட்டு வா அப்படின்ட்டு
பிடிச்சது உள்ள கிடக்கட்டும். நீ பிடிக்க சின்ன சின்ன கண்டை அப்படி சொன்ன. ஏன்னா பெருசுனா அடுத்து ரொம்ப பிடிச்சிக்கலாம்ல.
அடுத்த அரணு ஸ்பாட் இங்கே தான் வருவேன்.
என்னது
கஞ்சா அஞ்சா மாட்டுடா வா
என்னடா நல்லா பெருசுடா பிடிச்சா சினப்பு கண்டுடா அது.
வாடா வாடா. ஏ அருணு இங்கே இது
ம் இந்த அத்துண்டு இது
தொடுக்கில் விட்டுருக்காங்கடா.
இரு இரு. ம் கழட்டு கையில் முள்ளு போட்டுறாரு. சும்மா இல்லை வந்துடும் முள்ளு.
பிடிச்சிட்டியா? விடவா?
ம் அது போடுறான்.
பிச்சிருச்சுடா வாயை.
இல்லை துணியில் மாட்டிருக்கா, ரொம்ப துளிச்சல. ஒன்றா இருக்குடா. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் சொல்லி சின்ன சின்ன மீனாக கடிக்குது. நீ பெரிய மீனாக இருக்கியாடா வாடி. டபுள் டபுள் அவன் ஒல்லியாக தெரியா பாரு.
ஆ யாரு நானா? அவன் தான்டா டபுள் டபுள் பெருசாக அடிச்சிருக்கேன்.
மாறா மாத்தா முள்ள
முழு புழு
நல்ல வேலை போடுற ஒன்று கழட்டச்சா. இது பெருசு, அது கொஞ்சம் சின்னது. ஏண்டா
ம்
நல்லா பிடிச்சிக்கிறோம்னே. தெளிவாக கழட்டுறேன் பற்றியா? திறந்து வச்சுக்கிறேன் திறந்து வச்சுக்கிறேன் அப்படியே.
என்றா மோனே.
டேய் டேய் இதை ஃபஸ்ட்டு போடுறா, அப்புறம் அதை எடுத்துக்கலாம். படிச்சா ஓடுறா மன்னார். என்ன ஏதோ கரண்டா மன்னார், டபுள் டபுளாக அடிக்குதா. டபுளின் மண்ணண்டா,
டபுளு வர்ற ஊரம் டபுளு.
டபுளின் மண்ணண்டா. டபுள் சிலேப்பி எத்துட்டியா மாட்டின்னு சொல்லி எத்துட்டியா.
இல்லை இல்லை
இல்லை இல்லை இந்த கூ இதில் கூசா பையில முள்ளு மாட்டி சொல்லி எத்துட்டியா. போய் தள்ளி வரான் இந்த விட்டியா. ஏன்டா புல்லு தேறியா புல்லு எடுக்கிறியாடா? செண்டு வேறு அதில் வெக்க கொளுத்திலாம் செண்டு போட்டதுடா இவன் குடிக்க.
புழு பூரா சைடில் வாசனை அடிக்குதாடா?
ஆமாடா, ஏது லைட்டு போட்டதா?
ம்
இங்கே வர.
இல்லடா இழுத்துடா சுரேஷ், இல்லடா
சுண்டி போகுதுடா.
இங்கே வந்து இங்கிட்டு இழுத்துட்டு போகுது.
அதில் இது இல்லை.
ஏ என்ன கண்டுறா அது?
ஏய் இங்கே வர்றா.
இல்லை இல்லை இது இது என்னமோ கண்டடா.
என்ன சொல்லிடா
ஆழத்தாறு.
டேய் இது வேறடா.
இங்கே. சரி விடுங்க.
ஏய் இதுடா கடலில் தெரியும்டா இது.
உள்ளே போகிறான். ஆ இந்த எத்திலி கண்டா சொல்லுவாங்க, என்னமோ ஒரு கண்டா சொல்லுவாங்க.
நெத்திலில இல்லை, இது கடலில் தெரியும்.
உள்ளே ஓடு உள்ளே ஓடு, பைக்கில் போடு.
அந்த இது புதுசாக இருக்கேடா.
ஆ முரல் மீன் மாதிரி
நல்லா இருக்கு பிடிக்கிறதுக்கு, நல்லா வலுவலுன்னு இருக்குது.
முரல் எப்படி இருக்காது மாதிரி வீடு கட்டிட்டாங்கடா.
ஏதோ ஒரு மீன் நெட்டு மீன்
பங்களா கொண்டாருனே.
ம்
வாடா வாடா வாடா.
கேஸ் வாங்கணும்.
மேலூரில் அடிக்காது.
அதில் எதுவும் வாங்கணும். புல்லு கீழே போட்டுறத, இந்த புல்லு எடுத்து உள்ள போடுற. கழட்டிட்டியாடா வண்டியா? கல் இல்லைடா, ஃபஸ்ட்டு கழட்டு.
கழட்ட மாடாருண்ணே.
சரி உள்ளே வச்சு கழட்டு.
இல்லை மாட்டிச்சுடா.
ம் கலட்டுறதுக்கு ட்ரைனிங் ரெண்டாயிரரூவா மட்டும் கழட்டு.
போய் வாயை பிச்சு
கழட்டுறதுக்கு ட்ரைனிங் ரெண்டாயிரரூவா ஃபீஸ் கட்டிடு.
அக்கு.
புழு ஒரு பத்து புழு ஓட்டு
வெளியே தவிரண்டி
நான் அடிச்சே விடுவேன் உள்ள வந்து. அப்புறம் வெளியே வந்தேன்னா
போடுறா பண்ணுறா போடுறா மணி
கொடுக்குறா.
பிடிச்சிச்சு.
கொஞ்சம் அடிக்க வந்திருக்கும்.
சிலேபி கொஞ்சம்.
ம் இப்போ எல்லாம் கண்டபடி எல்லாத்தையும் பிடிக்க. மசாலா தெரியுது, ரோவு கண்டை தெரியுது, ரெண்டுமே பார்த்தாச்சு. மிருகாடு கண்டை ஒன்று,
ம் விராமீனில்
வேறு என்ன கண்டை தெரியுது? ம் விரா மீன் தெரியும்டா, தெரியும்.
அதை எங்கிட்டு மாட்டிக்கிச்சு.
விரா மீன் இல்லாமல் எப்படி இருக்கும்?
அவரை கடிக்கவே இல்லை.
இதெல்லாம் உள்ளே தெரியும் ஆழத்தில், இங்கே வர மாட்டாங்க. நைட்டில் தான் இங்கே வருவாங்க.
நட்ராத்திரில்
ம் இல்லைடா பெருசுடா. என்னடா இந்த அடி அடிச்சு இப்படி டம்முன்னு அடிச்சு ரெண்டு கண்டை அடிச்சிருக்கும் போலடா.
மக்கு
ம்
சோளக்கெண்டை
புழு நல்லா மொட்டை மொட்டை புழுவாக இருக்குண்டா.
ம் ம்
நினச்சேன் உக்காளி வரையிலே விழுந்துச்சு.
சொல்கிறேன்டா.
துள்ளுற துள்ள விட்டுறது.
வாயே ஒரு வித்தியாசமாக இருக்குது இன்றைக்கி, கனமாக இருக்குது. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மீனை பிடிச்சி வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பார்த்தீங்கன்னா கம்மா முரட்டு கம்மா அந்த நடுக்கடலில் நிற்கிற மாதிரி நிற்கிறா இடுப்பாலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டே இருந்துட்டுருங்க. மணி மீனை காட்டுறா பைய தூக்கி
டைன்னு தட்டுங்க.
டைன்னு தட்டுங்க, அப்போ தான் வீடியோ வரும். கம்மா பேர் சொல்கிறதுல யாரும் வருத்தப்பட வேணாம், நேரில் பார்த்தா சொல்கிறேன். அது அன்றைக்கே விரிவாக்கம் சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆளுக்கு சொன்னால் பரவாயில்லைங்க, வீடியோவில் போட்டோம்னா இடம் லொக்கேஷன்லாம் போட்டோம்னா எல்லோரும் வருவாங்க.
கம்மா பேர் தொண்டி கம்மா.
எங்கிட்ட சும்மாவே சத்தம் போடுவாங்க ஒரு சில கம்மாயில். அதனால தாங்க நம்ம நேரில் பார்க்குறவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம், இடமும் சொல்லி தான் அனுப்பிச்சி விட்றோம்.
நீங்கள் வந்தால் ரோட்டோரத்துலேயே போடுங்க.
அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லா கண்டு வந்துட்டுருங்க.
இப்போ ரோட்டோரத்தில் தான்
பசி வேலை தாங்க முடியல யார் ஸ்குவாடு. டேய் வாங்கடா டேய்,
பை
போ மீனை காட்டு. ஓகே ஏற்பாடு மணி பிடிச்ச மீன். நம்ம கொஞ்ச நேரம் இம்பேக்ட் வேறு போயிருந்தோம் மீன் பிடிக்க. என்னடா சைடு குத்தி வருது.
இம்பேக்ட்ல இங்கே வர்றாருன்னு
ஓகே ஏற்பாடு கிளம்புவோமா? வாங்க வீடு கிளம்புவோம். பூரா நம்ம மன்னார் பிடிச்சுங்க. பார்த்தீங்கன்னா மீன் எல்லாம் இதுங்க அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு கிலோ இருக்குமான மணி. சரியான மீன். இது ரொம்ப வளர்ப்பு கண்ட கம்மாயில் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி வச்சிருக்காப்புல. நல்லா பெரிய பெரிய கண்டை தாங்க ஸ்குவாட். அம்மட்டு கட்ட மணி சுரேஷ் அம்மாள்
சுருளி சுரேஷ்
சுருளி சுரேஷ் போட்டு தள்ளிட்டு வருங்க. சரி இவனு போட்டு தாக்கிட்டே ஆள் சுரேஷ் ஓகே இங்கே பாருங்க, இவனும் கூசா நிறையா போட்டேன். போய் அப்போக்கப்போ நம்மளும் கொஞ்சம் இடையில இடையில போட்டு தாக்கிட்டோம். ஆனால் எல்லா மீனும் எடுத்தா அவன் தான், நம்ம நாலு மீன் எடுத்தான். டேய் வாங்கடா வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு வந்து தொலைய மாட்டேங்கிறாங்க ஸ்குவாடு.
சரி வா. இதான் ஒரு பண்டம் பிடிச்சிடலாம் பார்த்தா கை என்னாச்சு?
வீட்டுக்கு போவோம் போவோம்னு என்னடா
சவ வெள்ளையாயிடுச்சா?
கையா மூ மீன் குத்தி குத்தி தான் கேரு கிழிச்சு எடுத்து சிலேபி போமா.
தண்ணிக்குள்ளே இருக்குல்ல.
சாங் டுமுக்கு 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 டுமுக்கு. தூக்குடா தூக்கி காட்டுறா வீட.
தூக்கி காட்டுறா.
ஆலம்பட்டியின் சிறுத்தை நவரச நாயகன் மன்னார்
ஏன்டா கொண்டு போய் எதனா இதாக வைக்கிறது?
ஊர்கா
இதெல்லாம் வச்சுருவாங்க.
ஊருக்கா இது போடுறது? ஏண்டா ஊருக்கு விருந்து போடுவான்.
மேல்மலை குடியிருப்பின் நட்சத்திர வீராங்கனை வேகப்பந்து வீச்சாளர்
ம் சரி, நேற்று சொல்லிட்டாங்க.
வீராங்கனையா? ஏண்டா டேய் வீராங்கனைங்கிறான்டா.
வீர வீரர்கள் சாரி சாரி சரியாத வீடு தூக்கி காட்டுறேன்.
முரட்டு நின்றாங்க
இன்னைக்கு இவன் போட்ட போட சரியாத போடுறது யார் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டு எடுத்துருங்க.
தூக்கணும்.
டேய் ரெண்டு பேரும் தூக்கி காட்டுங்கடா, ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்டா. பக்கத்தில் ரெண்டு ரெண்டு பேரும் தூக்கி பக்கத்தில் வேணாம் பண்ணி கொஞ்சம்.
இங்கோடா இது நான் வர முடியாது.
ம் அப்படியே இந்த
இதாருன்னு
ஆ இதை போட்டுருவோம் நாளைக்கு.
நடக்க முடியாமல் நடந்து போகிறாங்க வெளியில். என்னடா தவக்குறீங்க?
எவ்வளோ நேரம்
உங்களுக்குலாம் அண்ணாச்சியை டீ கடை போட சொல்லுவோமா? எதுடா?
ஏன் நான் இறக்கி விட்டுருந்தேன்.
ம்
இந்தா நான் அது வரை இறக்கி விட்டுருந்தேன் அப்படிங்க.
கேஸ்கோ நம்ம பிடிச்ச மீன்லாம் சாக்கு மாற்ற போகிறோம். ஏன்னா கூசால கொண்டு போய் செத்து போயிருங்க.
விழுந்துருமாடா அதில்?
இல்லை இல்லை ஆ
தூக்கி போகிற சுரேஷ், அப்படியே
தூக்கி போறா.
இந்த கீழே கொட்டி அள்ளி போடுமா?
நீ தூக்குடா ம் நீ தூக்குடா.
விட்றா வேணாம்டா.
ஏன்னா கூசால வச்சோம்னா நான் தூக்கி போடுவேன். சாக்கில் போட்டு கொஞ்சம் அகலமாக வரும்.
அப்படியே விட்றா விட்றா நீ விட்றா.
ஓகே, இல்லை அரை சாக்கில் இல்லை, காசா கொண்டு போகிறோம்.
இது பெருசாக இருக்கு.
எத்தனை கிலோ வரும்? பத்து கிலோ வரும்.
பத்து
தாராளமாக பத்து கிலோ வரும். திரும்ப பிரபு அவன்ட்டு வரும், கூட வரும். இந்த பெரிய மீன்லாம் எடுத்து நீ போட்டுக்க, பெரிய மீன்லாம் எடுத்து நீ போட்டுக்க, சின்ன மீன்லாம் அவன்கிட்ட கொடுத்துருப்பான்.
இது பூரா பெருமீன். ஆ
வாங்கட முடியாது.
விட்றா அப்படியே.
தூக்கி கொட்டு, தூக்கி கொட்டுறா.
இப்படியே எடுக்கலாம்டா அருணே. இங்கே வர அருணே.
நீ இருடா
அருணே ஏ
யாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் முடிச்ச மீன் சாவாடு கட்டுவேன். எவ்வளோ மீன் கொடுத்துருக்கீங்க யாரு சார்? ரொம்ப உசுறு கூட இருக்குது. யாருங்க அகலமாக இருக்குது. சாக்கு கூசா பையன் ஒரு ஆள் இல்லை ஒருத்தன் பார்த்தேன்.
பத்தாதுடா.
இப்பெல்லாம் முடியும்னா பார்த்துருவாங்க.
அதான்டா பயமாக இருக்கு. விடு அதை விடு விடு. நீ தூக்கு, நீ லைட்டாக தூக்கு.
மீன் சாக்கு மாத்துறாங்க. ஏய் தூக்கிவிடு, சாக்க சாக்க தூக்கிவிடு.
அங்கே கீழே பிடி.
ஓ அதை கொட்டி போட்டுறா. விடு விடு, இதுவும் நல்லா தான் வீடியோ நல்லா இருக்கும்.
இங்கே அழகா
கொட்டுறா, டக்கு டக்குன்னு பறக்கி போகிறேன்.
பிரமாதம்.
கொட்டியே விட்டாங்க. நமக்கு வீடியோ காலில் கொட்டுறது பார்த்தீங்கன்னா கெண்டோ கெண்டோ சிலேபி கெண்டோ
எடுத்து போடு.
பெரிய பெரிய கண்டோ.
மீன் நாலு மீன் ஒரு நாலு மீன் இருக்கு பெரிய மீன்.
ம்
இது கூசா வாழையோடய இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். முன்னாடி அக்கலம்ல கூசா.
ம் ம்
நல்லா டிசைன் டிசைனாக எடுப்பார்.
வர Video clarity of the India. Suresh தாண்டா பத்து பத்து மீன் அள்ளிப்பாங்க.
ம்
இந்த மீன் எப்படியாவது சாகாமல் வீட்டுக்கு கொண்டு வரணும்.
ம்
கொஞ்ச நாள் அரை வருஷம் கொண்டு வரலாம், அதான் கொண்டு வரலாம்.
ஆகாமல் கொண்டு வரலாமா? ஆ
உண்மையிலே நான் பைக்கில் தண்ணி கிளம்பி வச்சிருந்தோம். வரைக்கும் லைட்டாக வரைக்கிற மாதிரி கொண்டு வரணும் வீட்டுக்கு.
ம்
ம் எடுத்து போடுறா உள்ள. ஏய் இதெல்லாம் நல்லா கண்டடா.
அது நல்லா வலுவலுன்னு இருந்துச்சுடா பிடிக்கும்போது.
ம் ஜிலேபி மட்டும் தான் நான் குத்து, மற்ற எந்த மீனும் குத்தாதடா.
வேற.